ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அட்டகாசமான ஒரு ஸ்டைலில் இறால் பிரியாணி பார்க்கலாமா? அஞ்சே நிமிஷத்தில் வந்து சட்டி காலியாயிரும். இது எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையானது வந்து நான் ஒரு முக்கால் கிலோ இறால் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன், அது ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு மூணு எடுத்திருக்கேன், அதையுமே வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லி, புதினா, மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கேடு, அதுக்கப்புறம் வந்து நான் முக்கால் கிலோ பாஸ்மதி ரைஸை வந்து வாஷ் பண்ணி நான் ஊற வச்சுருக்கேன். இதை பக்கத்தில் இருக்கட்டும். அதுக்கு அடுத்து வந்து இறாலில் வந்து நம்ம இறால் வச்சுருக்கோம்ல, அதில் வந்து ஒரு spoon chicken sixty five masala, ஒரு ஸ்பூன் தனியால் தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு ஸ்பூன் கேடு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு சால்ட்டு, இது எல்லாத்தையுமே வந்து ஒன்ஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக வந்து கலருக்காக நான் ஒன் ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கலர் வேணுங்கிறதுக்காக எந்த ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் வந்து நான் ஆட் பண்ணலை. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஒன்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் இது வந்து மேரினேட் ஆகட்டும். அதுக்கப்புறம் இது என்ன பண்ணணுங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல ஆனியன், அதையுமே வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆனியன் வந்து நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வரணும். ரொம்ப ப்ரௌனாக இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து ப்ரௌன் ஆகாமையும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலருக்கு வரணும். லைட் ப்ரௌன் கலருக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனியனை வந்து நல்லா வந்து கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா வச்சுருந்தோம்ல மூணு, அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஆனியனோடு சேர்ந்து இதுவும் வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து மல்லி புதினா வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். பிரியாணிக்கு வந்து மல்லி புதினா ரொம்ப முக்கியம் பிகிலே. அதே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் வந்து அதுவுமே வந்து ஆனியன் எல்லாமே வந்து ஒரு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் one and half table spoon வந்து நான் இஞ்சி பூண்டு விழுது வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு ராவ் ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம ஒன் ஸ்பூன் அளவு வந்து நான் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து இதில் ஆட் பண்ணுறேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த பிரியாணி வந்து லைட் கலர் கொடுக்கும், இல்லைனா வந்து ஒயிட் கலராகவே இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து எந்த கலரும் ஆட் பண்ணாதனால உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமும் அதுக்கு முன்னாடியே ஆட் பண்ணிங்க அப்படின்னா அந்த கலர் கிடைக்காது. எப்போவுமே அந்த ஆயிலோட ஆட் பண்ணையில் தான் லாஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு அந்த கலர் கிடைக்கும். இதுக்கு அடுத்து வந்து நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஆஃப் அளவுக்கு குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதில் வந்து லாஸ்ட்டாக கேடு மட்டும் தான் ஆட் பண்ணணும். கேடு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணுறது தான். இந்த அளவுக்கு வந்து குக் ஆகினதுக்கப்புறம் வந்து நம்ம லாஸ்ட்டாக கேடை வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம்.
ரொம்பவும் வந்து வேக விட்டுறாதீங்க. இந்த ஸ்டேஜுக்கு இருந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கேடை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். கேடோட அளவு வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இருக்கும். இந்த முக்கால் கிலோ பிரியாணிக்கு வந்து நான் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒன்ஸ் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கேடு அதுக்கப்புறம் தக்காளியும் நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு ஸ்பூனு நான் பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஆட் பண்ணலை, ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒன்ஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தண்ணி ஊற்றிடுவோம். நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவு தான் நான் அரிசி எடுத்த டம்ளர். இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து நாலு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதுதான் போதுமான அளவாக இருக்கும். தண்ணி எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் கல் உப்பு தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், அதனால் நான் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு நல்லா பாயில் ஆக வர்ற ஸ்டேஜில் தான் நம்ம வந்து அரிசியை போடுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து அரிசி நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம்ல பாசுமதி அரிசி, அதை வந்து தண்ணி இல்லாமல் வந்து இதில் போட்டுக்கோங்க. அரிசியை பார்த்து கையில் கையில் த தண்ணி தெறிக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க எப்போவுமே குக் பண்ணையில். அரிசியை போட்டுட்டு ஒன்ஸ் வந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. அடிக்கடி வந்து நம்ம கிண்டி விடக்கூடாது, அரிசி வந்து உடஞ்சிரும். ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணுறதோடு அது மூடி போட்டு விட்டுருங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து இறால் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டு அதை வந்து இப்போ ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டால் போதும். நீங்கள் வந்து தனித்தனியாக போடுங்க. ரொம்ப கும்பலாக போட்டிங்க அப்படின்னா அது வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். தனித்தனியாக வந்து பிரித்து விடுங்க. கொஞ்ச நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இல்லைன்னா மசாலா வந்து தனித்தனியாக பிரிய ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் ஒன்ஸ் வந்து நீங்கள் போட்டுட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு டூ மினிட்ஸ்க்கு விட்டுட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து செட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம இறாலை வந்து எடுத்து நம்ம அந்த பிரியாணியோட ஆட் பண்ணணும். ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. பிரியாணி ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறாலை வந்து ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப கிண்டிடாதீங்க, லைட் லைட்டாக கிளறி விடுங்க. அப்போந்தான் வந்து நம்மளுக்கு அந்த பாஸ்மதி ரைஸ் வந்து உடையாமல் இருக்கும். ஓகேங்களா? எல்லாத்தையுமே வந்து நல்லா கிளறிட்டு எல்லா பக்கமும் வந்து இறாலை வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதுக்கடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஒரு தம்மில் போட்டால் போதும். தோசை கல்லில் வந்து நம்ம அதை டைரெக்டாக ஸ்டவ்வில் வச்சு அதுக்கு மேலே இதை நம்ம ச பிரியாணி சட்டியை தூக்கி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து தம்மில் போட்டால் பிரியாணி ரெடி ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் டைரெக்டாக வந்து வைக்காதீங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ் பிரியாணி வந்து தம்மில் போடுறதுக்கு. நான் வந்து இறாலை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சே நிமிஷம்தான் நீங்கள் வந்து தம்மில் போடுறதுக்கு. ஒரு ஹை ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் வந்து அதை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த ஹீட்லேயே நம்மளுக்கு பிரியாணி வந்து தம் ஆயிரும். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு இந்த ஸ்டேஜில் வந்து தம்மில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து புதினா மல்லி கட் பண்ணி வச்சுருந்தது கொஞ்சமாக இருந்துச்சு லாஸ்ட்டாக, அதையுமே நான் தூவி விட்டுக்கிறேன். மூடி போட்டு அப்படியே தம்மில் போட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இறால் பிரியாணி அட்டகாசமான ஒரு ஸ்டைலில் ரெடி ஆயிருச்சு. ஃபஸ்ட் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த இறால் பிரியாணி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.